வணக்கம். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை. இன்று நாம் ஜோதிடத்தில் காணப்போகும் பகுதி பஞ்சபூதங்களில் ஜோதிடத்தில் பயன்படுத்தும் 4 பூதங்களை பற்றியும் 3 இயக்கங்களை பற்றியும் பார்க்க போகின்றோம். நாம் பூமியில் உயிர் வாழ வேண்டும் என்றால் இந்த பஞ்சபூதங்களும் 3 இயக்கங்களும் இல்லாவிட்டால் நம்மளால் உயிர் வாழ முடியாது. ஏனென்றால் நம் உடம்பில் இந்த பஞ்சபூத தத்துவம் அடங்கி இருக்கிறது. அதே போன்று 3 இயக்கங்கள் இல்லை என்றால் நம்மளால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்க முடியாது, நிற்க முடியாது, போய் திரும்பி வர இயலாது. இதைத்தான் 3 இயக்கங்கள் 4 பூதங்களை ஜோதிட சக்கரத்தில் நம் முன்னோர்கள் பயன்படுத்தி உள்ளார்கள். பஞ்சபூதங்களில் 4 பூதங்களை மட்டும் ஜோதிட சக்கரத்தில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகாயத்தை ஜோதிடத்தில் பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் ஆகாயம் இவை அனைத்துக்கும் அப்பாற்பட்டது, அடிமுடி காணாதது. இறைவனின் அடியையும் முடியையும் காண முடியாது என்பதைப் போல ஆகாயத்தை தொடக்கம் எங்கே முடிவு எங்கே என்று நாம் காண முடியாது. ஆகையால் இந்த 4 பூதங்களை நம் ஜோதிட சக்கரத்தில் நெருப்பு, பூமி, காற்று, நீர் என்று பயன்படுத்தி உள்ளார்கள். 3 இயக்கங்கள் சரம், ஸ்திரம், உபயம் நம் ஜோதிட சக்கரத்தில் பயன்படுத்தி உள்ளார்கள். இந்த 4 பூதங்களை 12 ராசிகளுக்கும் 3 3 பூதங்களாக பிரித்து கொடுத்திருக்கின்றார்கள். இதுதான் நாமு 12 அப்படி என்று சொல்வது. 3 இயக்கங்களை 12 ராசிகளில் நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது முன்னாங்கு 12. இப்படி இந்த 4 பூதங்களையும் 3 இயக்கங்களையும் நம் முன்னோர்கள் ஜோதிடத்தில் பயன்படுத்தி நம் தனி மனித வாழ்க்கையில் அவை எவ்வாறு செயல்படுகின்றது என்பதை நமக்கு உணர்த்தியிருக்கின்றார்கள். இது இந்த உலகத்தில் இந்த பூதங்களும் 3 இயக்கங்களும் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. இதைத்தான் அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்று கூறுவது. இந்த பஞ்சபூதங்களில் நெருப்பு தத்துவத்தை பிறந்தவர்கள் முன்கோபிகளாகவும் எவரையும் மரியாத குணம் உடையவர்களாகவும் தான் தோன்றியதை துணிச்சலுடன் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அதே பூமி தத்துவத்தில் பிறந்தவர்கள் எதையும் அமைதியுடன் கேட்டுக்கொள்ளுதல், நிதானத்துடன் கடைபிடித்தல், எவரையும் மதித்தல் என்று அவர்களுடைய குணாதிசயம் இருக்கும். அதே காற்று தத்துவத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ளவும் ஆர்வமுடையவராகவும், காற்று புக முடியாத இடம் இல்லை என்பது போல் அனைத்து கலைகளையும் திறன்களையும் கற்றுக்கொள்ள ஆர்வமுடையவர்களாகவும், அதே நேரத்தில் தனக்கு எல்லாம் தெரிந்தது போல ஆணவ குணம் கொண்டவர்களாகவும், புத்திசாலித்தனம் உடையவர்களாகவும், கூர்மையான அறிவுடையவர்களாகவும் இருப்பார்கள். நீர் தத்துவத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய ஆழ்மனதில் என்ன இருக்கிறது என்பதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். நீரில் இருக்கும் பொருள் எப்படி நம்மளுக்கு தெரிவதில்லையோ கண்ணுக்கு, அதே போன்று அவர்களுடைய ஆழ்மனதை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக, எதையும் வெளிக்காட்டி கொள்ளாதவர்களாக, ஆனால் அனைத்தையும் தெரிந்து கொண்டு தெரியாதவர் போல இருப்பவர்கள் நீர் தத்துவ ராசியில் பிறந்தவர்கள். இப்படி இந்த நான்கு பூதங்கள் நம் ராசி சக்கரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஆள்கின்றன. மேஷம் நெருப்பு ராசி என்றும், ரிஷபம் பூமி ராசி என்றும், மிதுனம் காற்று ராசி என்றும், கடகம் நீர் ராசி என்றும், சிம்மம் நெருப்பு ராசி என்றும், கன்னி பூமி ராசி என்றும், துலாம் காற்று ராசி என்றும், விருச்சகம் நீர் ராசி என்றும், தனுசு நெருப்பு ராசி என்றும், மகரம் பூமி ராசி என்றும், கும்பம் காற்று ராசி என்றும், மீனம் நீர் ராசி என்றும் நம் முன்னோர்கள் இந்த ராசிகளுக்கு பஞ்சபூதங்களின் நான்கு பூதங்களை பயன்படுத்தி வந்துள்ளார்கள். இந்த நெருப்பு ராசி, பூமி ராசி, காற்று ராசி, நீர் ராசி, இந்த நான்கு ராசிகளும் அவரவர்கள் ஒருவருடைய குணத்தை நாம் புரிந்து கொண்டு அவர்களுக்கு பலன் சொல்வதற்கு ஏதுவாக இந்த நான்கு பூதங்களை நம் முன்னோர்கள் பயன்படுத்தி உள்ளார்கள். அதே போன்று மூன்று இயக்கங்கள், இந்த மூன்று இயக்கங்கள் இருந்தால்தான் நாம் பூமியில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கும், சென்றவர் திரும்பி வருவதற்கும், நாம் நிலையாக ஒரு இடத்தில் இருப்பதற்கும் இந்த மூன்று இயக்கங்களை பயன்படுத்தி உள்ளார்கள். இதை ஜோதிட சக்கரத்தில் மேஷராசி சரம் என்று நம் முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சரம் என்றால் வளர்ந்து கொண்டே நீண்டு கொண்டே இருப்பது என்பது பொருள்.
ரிஷபராசி ஸ்திரம் என்றால் ஒரு இடத்தில் நிலையாக இருக்கின்றதை குறிக்கின்றது. அதே மிதுன ராசி உபயம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உபயம் என்றால் நாம் சென்று மறுபடியும் அதே இடத்தில் திரும்புவது, நின்ற இடத்திலிருந்து திரும்பி பார்ப்பது, இவை அனைத்தும் உபய ராசியை நம்மளுக்கு குறிக்கும். இவ்வாறு இந்த மூன்று இயக்கங்களை நம் ஜோதிட சக்கரத்தில் நம் முன்னோர்கள் 12 ராசிகளுக்கும் பிரித்து கொடுத்திருக்கின்றார்கள். மேசம் சரம், ரிஷபம் ஸ்திரம், மிதுனம் உபயம், கடகம் சரம், சிம்மம் ஸ்திரம், கன்னி உபயம், துலாம் சரம், விருச்சகம் ஸ்திரம், தனுசு உபயம், மகரம் சரம், கும்பம் ஸ்திரம், மீனம் உபயம். இப்படி 12 ராசிகளுக்கும் இன்று மூன்று இயக்கங்களை நம் முன்னோர்கள் பிரித்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலேயே 12 ராசிகளை உருவாக்கினார்கள். 4 பூதங்களையும் 3 இயக்கங்களையும் நாம் பெருக்குகின்ற பொழுது நாமு 12. இப்படி 12 ராசி கட்டங்களை ஜோதிட சக்கரத்தில் அடிப்படையாக உருவாக்குவதற்கு இந்த 4 பூதங்களையும் 3 இயக்கங்களையும் நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். நன்றி.